கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடையவராகவும் தற்போது தலைமறைவாக உள்ளவருமான இஷாரா செவ்வந்தி என்ற பெண் அனுராதபுரம் நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது அவரது தோற்றத்திற்கு மிகவும் ஒத்த பெண் ஒருவருடன் போதைப் பொருள் தொகை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான சஞ்சீவ குமார சமரரத்ன என்று அழைக்கப்படும் கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்த சம்பவத்தில் தலைமறைவாக உள்ள முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து துல்லியமான தகவல் வழங்குபவருக்கு 12 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்திருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவருக்கு பின்புற தேவகே இஷாரா செவ்வந்தி என்ற 25 வயதுடைய பெண் உதவி மற்றும் ஆதரவு வழங்கியிருந்தமை விசாரணைகளில் வெளிவந்தது. இந்நிலையில் துப்பாக்கிச் சூடு நடந்த நாள் முதல் இதுவரை அவர் தலைமறைவாக உள்ள இடம் குறித்து துல்லியமான தகவல் இல்லாததால் சந்தேக நபரை கைது செய்வதற்கு துல்லியமான தகவல் வழங்குபவருக்கு 12 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்க போலீஸ் தலைமையகம் தீர்மானித்துள்ளது. அந்த வகையில் தகவல்களை வழங்கக்கூடிய தொலைபேசி இலக்கங்களாக கொழும்பு குற்றப்பிரிவு பணிப்பாளரின் 07185911727 என்ற இலக்கமும், கொழும்பு குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரியின் 07185911735 என்ற இலக்கமும் தகவல்களை வழங்குவதற்காக அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் தகவல் வழங்குபவர்களின் ரகசிய தன்மையை பாதுகாக்க இலங்கை போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படுகொலை தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.